வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் ஏல விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். Avalpoondurai ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி சனிக்கிழமை தோறும் தேங்காய் ஏலம் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள Avalpoondurai ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1/1/2022 சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 10,000 தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 28 ரூபாய் 19 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் 49 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.